Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2026 மகா சிவராத்திரி 4 கால பூஜைகள், எந்த பூஜைக்கு என்ன பலன்கள் என்ற தகவலை பார்க்கலாம். சிவராத்திரி தினத்தன்று 4 கால பூஜை என்பது மிகவும் விசேஷம். இந்த 4 ஜாமம் என்பது மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை ஆகும். இந்த நேரம் குறித்த தகவலை நம்ம தனியாக வீடியோவாகவே பதிவு போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். மாலை 6 மணியிலிருந்து மறுநாள் 6 மணி வரை 4 கால பூஜைகள் நடைபெறும். அதில் முதல் கட்டம் மாலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை முதல் ஜாமம். இரண்டாவது ஜாமம் இரவு 9 மணியிலிருந்து நள்ளிரவு 12 மணி வரை. மூன்றாம் ஜாமம் நள்ளிரவு 12 மணி முதல் முற்பகல் 3 மணி வரை. நான்காம் ஜாமம் 3 மணியிலிருந்து 6 மணி வரை. முதல் ஜாமம் முதல் கால பூஜையில் நீங்கள் கலந்து கொள்வதால் மகா சிவராத்திரி தினத்தன்று முதல் கால பூஜையின் போது சிவபெருமானை நீங்கள் வழிபட்டால் பிறவிக்கு காரணமான கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும். பிறவா நிலை எனப்படும் முக்தி நிலை கிடைக்க சிவபெருமான் உங்களுக்கு அருள் புரிவார். இரண்டாம் கால பூஜை பலன்கள். இரண்டாம் கால பூஜையின் போது சிவபெருமானை வழிபட்டால் சகல சம்பத்துக்களும் நமக்கு உண்டாகும். மகாவிஷ்ணு பூஜை செய்த காலம் என்பதால் மகாவிஷ்ணுவின் அருளும் அவரின் திருமார்பில் எப்பொழுதும் நிரந்தரமாக குடியிருக்கும் மகாலட்சுமியின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிட்டும். இதனால் வீட்டில் செல்வ வளம் பெருகும், லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். மூன்றாம் கால பூஜை பலன்கள். மூன்றாம் காலத்தில் சிவனை வழிபட்டால் என்ன வேண்டுகிறோமோ அவை அனைத்தும் நமக்கு அப்படியே கிடைக்கும். இது கருணை ரூபிணி, உலகத்திற்கே தாய் என்று அழைக்கப்படும் பராசக்தி வழிபட்ட காலம் என்பதால் அம்பாளும் சுவாமியும் மனம் குளிர்ந்து நாம் என்ன வரம் கேட்டாலும் நமக்கு அப்படியே கிடைக்கும் காலம்தான் இந்த மூன்றாம் கால பூஜையாகும். நான்காம் கால பூஜை. சகல விதமான செல்வங்கள், அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கிட்டும். என்ன நினைத்து சிவராத்திரி பூஜை செய்தோமோ அந்த வேண்டுதல் நமக்கு அப்படியே நடக்கும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.